தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 21, இறை திருவசனம் 31. போர் நாளுக்கென்று குதிரையை ஆயத்தமாக வைத்திருக்கலாம், ஆனால் வெற்றி கிடைப்பது ஆண்டவராலே. எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், வானாதி வானங்கள் யாவும் அதன் கீழுள்ள ஆகாயமும், பூமியில் காண்கின்ற யாவும் தேவா உமை போற்றுமே. ஆகா எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே எண்ணில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தேவா என்றென்றும் நான் பாடுவேன். எம்மை நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக நேசரே, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம்.
தேற்றும் தேற்றரவாளனே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிசுத்தரே, உம்மை போற்றி புகழுகின்றோம். பரலோக ராஜாவே, உம்மை ஆராதித்து வணங்கி தூயவர் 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 என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை வாழ்த்துகின்றோம். அன்பின் தெய்வமாயிருப்பவரே, உம்மை போற்றுகின்றோம். அரவணைக்கும் ஆண்டவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். விசுவாச கேடயமாயிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். கருணையுள்ளம் படைத்தவரே, உம்மை போற்றி புகழ்ந்துகின்றோம். காக்கும் தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மன்னிக்கும் மணவாளரே, உம்மை வாழ்த்துகின்றோம். மணவாற்றும் மன்னரே, உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். ஆம் ஆண்டவரே, எங்கள் வாழ்விலே இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் கண்ணின் மணி போல காத்து கொண்டீரே ராஜா. தீங்கெதுவும் எங்களை தீண்டாத வண்ணம் கேடயமாயிருந்து எம்மை வழி நடத்தினீரே ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. தாயுமானவரே, எம் தந்தையுமானவரே, உம்மை வாழ்த்துகின்றோம். தாழ்வில் இருந்த எம்மை கண்ணோக்கி பார்த்தீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். அறிவு கெட்டாத உயரத்திலே எம்மை உயர்த்தி வைத்திருக்கின்றீரே, நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரை, எதிர்பார்க்கும் முடிவுகளை எல்லாம் எங்கள் வாழ்விலே அளிப்பவரே, வழியறியாது அலைந்த எம் ஒவ்வொரு பிள்ளைகளையும், உம் பிள்ளைகளாகி எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்டு எம்மை இதான் வழி என்று எமக்கு நீர் வழிகாட்டினீர் ஆண்டவரை. நன்றி நன்றி என்று நன்றிப்பாய் செய்கின்றோம். எங்கள் நினைவு, சொல், செயல், ஆற்றல், சிந்தனை என அனைத்தையும் ஆசிர்வதித்து இந்த நாள் முழுவதும் எம்மை வழிநடத்திருக்கிறீர் தகப்பன. நன்றி தகப்பன. சறுக்கல்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட எங்களது நிலையைக் கண்டு, எம் துன்பங்களைக் கண்டு நீர் எம்மை மகிழ வைத்தீர். அனைத்தையும் இன்பமாய் மாற்றினீர் ராஜா. நன்றி. சொந்தமாக உம் பிள்ளையாகி எங்கள் ஒவ்வொருவரையும் தாயைப் போல தேற்றி, தகப்பனைப் போல சுமந்து, தோழனைப் போல தட்டி கொடுத்து எம்மை அரவணைத்தீர் ராஜா. நன்றி ஆண்டவரை. இமை பொழுதும் எம்மை விலகிடாது உமது இரக்கத்தால், காருண்யத்தால், உமது கிருபையால் எம்மை தாங்கினீரே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் தெய்வமே, உம்மை வாழ்த்துகின்றோம். அணைக்கும் தெய்வமே, உம்மை வணங்குகின்றோம். விசுவாச கேடயமே, உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம். ஆவியானவரின் பெட்டயமாயிருப்பவரை உம்மை போற்றி புகழ்ந்து அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாள் முழுவதும் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறவும், இந்த இரவு வேளையில எங்களை வழி நடத்தவும், உமது பராமரிப்பை வேண்டி நிற்கின்ற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவர. எங்களது இந்த நாள் முழுவதும் வாழ்க்கை பயணத்தில் துணையாய் வந்தீர். வழி பயணத்திலே பாதுகாப்பை கொடுத்தீர், நற்சுகத்தை கொடுத்தீர்.
இந்த நாளிலும் கூட தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த அனைத்து பிள்ளைகளோடும் உடன் நடந்தீர் ஆண்டவரே. எதிர்பார்க்க முடியாத பல்வேறு அனுபவங்களை, மகிழ்ச்சியை கொடுத்தீர் ராஜா. நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு வேளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இரவின் பயவின் இருளில் நிலவும் கொள்ளை நோய்க்கும் நண்பகலில் தாக்கும் கொடிய வாதைக்கும் அஞ்சமாட்டீர். உம் பக்கம் 1000 பேர் வீழ்ந்தாரும் உம் வலப்புறம் 16,000 பேர் தாக்கினாலும் எதுவும் உம்மை அணுகாது என்று கூறிய வாக்குமாறாத வல்லமையுள்ள பரிசுத்த தேவன ராஜா, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றிப்பாய் இசைத்து இந்த இரவை உம் திருவடியிலே நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். நீர் எங்கள் வாழ்வில் வந்தால் போதும், நீர் நினைத்தால் போதும், அனைத்தும் எங்களுக்கு சுகமாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக மாறும் என்ற நம்பிக்கையோடு இந்த இரவை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து